சிறகடிக்கும் ஆசை தொடரில் வண்டி மேலே லோன் வாங்குறாரு முத்து. 1.75 லட்சம் தான் தருவேன்னு கேட்குறாரு. முத்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணி 2 லட்சமாக வாங்குறாரு. வீட்டில் உள்ள இருக்கிறவங்களும் மீனா வீட்டில் நகையெல்லாம் அடமானம் வச்சு பணம் ரெடி பண்ணுறாங்க. அவங்க அப்பா வச்சுருந்த ஜூஸ் மிஷினையும் விற்கிறாங்க. முத்து வராரு. இதுமாரி ஏன் ஜூஸ் மிஷினெல்லாம் ஏற்றுறீங்கன்னு கேட்குறாரு. கரும்பு சாறு மிஷினை. இதேமாரி பணம் பற்றாக்குறை, நீங்களே எவ்வளோ தான் கஷ்டப்படுவீங்க, அதனால தான் அது விற்றுட்டோம் அப்படின்ற சொல்கிறாரு. உடனே வேகமாக போகிற முத்து மிஷினில் கீழே இறக்க சொல்கிறாரு. அதை விற்கிறதா இல்லை, காசை திருப்பி வாங்கி கொடுத்துட்றாரு. மாப்பிள்ளை போனால் போயிட்டு போகுது, என்ன இப்போது பணம் தேவைப்படுது விற்றுடலான்னு அத்தை சொல்கிறாங்க. அதெல்லாம் வேணாம் அத்தை, அது மாமா ஞாபகமாக இருக்கட்டும் அப்படின்றாரு. அவங்க ரெடி பண்ணி வச்சுக்கிற பணத்தை ஏன் கொடுக்குறாங்க. அப்புறம் வீட்டில் வந்து தினமும் போட்டு வைக்கிற பணத்தெல்லாம் சேர்க்குறாங்க. மொத்தம் 4 லட்ச ரூபாய்க்கு வருது. அப்புறம் அவங்க அப்பா அண்ணாமலையும், நீங்கள் உங்களுக்கு நிலமை தெரியுது, நீங்கள் பணம் தான் ரெடி பண்ணுறீங்க, என்னால் முடிஞ்சது இன்னும் ஒரு அமௌண்ட்டு 30,000 சில்லறை கொடுக்குறாரு. எல்லாத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 4.75 லட்சம் வருது. வக்கீலாக பார்க்குறாங்க. எங்களால் இதான் ரெடி பண்ண முடிஞ்சது, எங்கள் சக்திக்கு மேலே ரெடி பண்ணிக்கிறோம், நகையை அடமானம் வச்சுக்கிறோம், கார் அடமானம் வச்சுக்கிறோம், மீதி 25,000 ரூபா நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுக்குறாங்க. இங்கே கவலைப்படாமல் போங்க, பணத்தை கொடுத்துட்டீங்கல்ல, சத்யாவை நான் வெளியே கொண்டுட்டு வரேன் அப்படின்றாரு. அம்மா தான் கேஸ் வாபஸ் வாங்கலை, எப்படி கொண்டு வருவீங்கன்னு முத்து கேட்குறாரு. அவங்கள எப்படி கேஸ் வாபஸ் வாங்க வைக்கணுன்ட்டு எனக்கு தெரியும், அது என் வேலை, நான் பார்த்துக்கறேன் அப்படின்றாரு. அவங்க பிஏ கிட்ட கேட்குறாரு. அவங்க பணம் ஆசை பிடிச்சவங்க தான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவங்கக்கிட்ட போய் கேஸை வாபஸ் வாங்கன்றாரு. எதுக்குன்னு கேட்குறாங்க. நான் பணம் தரேன்னு பணத்தாசையை தூண்டுறாரு வக்கீல்.